மெலட்டூர் பாகவத மேளா நாடக கலைஞர்களுக்கு விருது சென்னையில் நடைபெற்ற விழாவில் வழங்கப்பட்டது. சென்னை சரஸ்வதி கல்வி கலாச்சார அறக்கட்டளை சார்பில் வசந்த் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் கலை, இலக்கியம் உள்பட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இதில் தஞ்சை மாவட்டம் மெலட்டூரை சேர்ந்த பாகவத மேளா நாடக கலைஞரும் மெலட்டூர் பாகவத மேளா நாடக சங்க இயக்குநருமான கலைமாமணி எஸ். குமார் அவர்களின் நாடக சேவையை பாராட்டி அவருக்கு பாகவத மேளா சிரோமணி என்னும் விருதும், திருவையாறு பகுதியைச் சேர்ந்த பாகவத மேளா இசைக்கலைஞர்கள் எஸ். நரசிம்மன் மற்றும் டாக்டர் எஸ். வெங்கடேசன் ஆகியோருக்கு சம்பிரதாய சிரோமணி என்ற விருதையும் வழங்கி பாராட்டியுள்ளது. விருது பெற்ற கலைஞர்களை சக கலைஞர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
Many more since 1978, which has roots in the medieval Bhakti movement, was revived.
Bhagavata Shiromani.